Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA LOTTERY நீங்கள் டெய்லி ஒரு நாள் தவறாமல் டெய்லி வாங்குறீங்க, ஆனால் ஒரு நாள் ஒரு 100 ரூபா பரிசும் கூட விழ மாட்டேங்குது எனக்கு அப்படின்னு புலம்புறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரியில் நீங்கள் டெய்லியுமே KERALA LOTTERY எடுக்கிறீங்க, சிங்கிளோ செட்டோ 1 2 டெய்லி எடுத்துகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் விழவே மாட்டேங்குது, ஒரு 100 ரூபா பரிசும் கூட பிடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னா, அப்போ மாற வேண்டியது வந்து LOTTERY கிடையாது, நீங்கள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டெய்லி KERALA LOTTERY எடுக்கும்போது ஒரு நம்பர் 2 நம்பர் அவ்வளோதான் எடுப்பீங்க. செட்டு எடுக்கும்போது ஒரு செட்டு 2 செட்டு 3 செட்டு மேக்ஸிமம் எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நம்பர் தான் எடுப்பீங்க. ஸோ அப்படி எடுக்கிறதுனால உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டெய்லி டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 9,99,999 பேர் நம்பர் வரையில் பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மொத்தம் 9 லட்சம் நம்பர் வந்துடுது. அதில் 12 சீரியலுக்கு அப்படின்னு போடும்போது மொத்தம் 1,08,00,000 டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்பர் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 9 லட்சம் நம்பர் தான் உங்களுக்கு பிரிண்ட் ஆகுது. அந்த 9 லட்சம் நம்பரில் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வின்னிங் சான்ஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, மூன்றாம் பரிசு 1 லட்சம் இருக்கும் பட்சத்தில் மொத்தமாகவே பெரிய பரிசு பார்த்திங்கன்னா 14 பரிசு தான். அதில் 2 நாள் பார்த்திங்கன்னா முதல் பரிசு இரண்டாம் பரிசு மட்டும்தான். அது போக 5000 ரூபா பரிசுலேருந்து 100 ரூபா பரிசு வரையிலும் மொத்தம் எத்தனை பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 281 பரிசு. நான் வந்து புதன்கிழமைக்கு அதிகமாக பரிசு இல்லை, புதன்கிழமை நாள் எடுத்துக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1, இரண்டாம் பரிசு 1 மற்றும் 5000 ரூபா பரிசு, 2000 ரூபா பரிசு, 1000 ரூபா பரிசு, 500 ரூபா பரிசு, 100 ரூபா பரிசு முறையே பார்த்தீங்கன்னா 23 5000 ரூபா பரிசு, 2000 ரூபா பரிசு 12, 1000 ரூபா பரிசு 24, அதே மாதிரி 500 ரூபா பரிசு 96 நம்பருக்கு, 100 ரூபா பரிசு 126 நம்பருக்கு. ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 283 தான் ஒரு நாளைக்கு. அதாவது 9 லட்சம் நம்பரில் 283 நம்பருக்கு தான் ஒரு நாளைக்கு ப்ரைஸ் வின்னிங் சான்ஸு. ஓகேவாங்க? அதனால தான் உங்களுக்கு ப்ரைஸ் வின்னிங் வந்து எல்லாத்துக்குமே அடிக்கிறதில்ல. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி டிக்கெட் எடுக்கிறத விட, டெய்லி வந்து 1 2 எடுக்கிறத விட நீங்கள் வந்து மொத்தமாக, அதாவது இப்போ ஒரு மாதத்துக்கு டெய்லி ஒன்று ஒன்றா போடுறதுக்கு பதிலாக நீங்கள் 15 நாளைக்கு 30 நாளைக்கு ஒரு தடவை அந்த டெய்லி 2 எடுத்திங்கன்னா உங்களுக்கு 15 நாளைக்கு சாரி 30 நாளைக்கு 60 டிக்கெட் எடுப்பீங்க. அதையும் வந்து நீங்கள் ஒரே நாளில் அந்த 60 டிக்கெட் எடுக்கும்போது உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் வந்து நிறையா கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மினிமம் 100 ரூபா பரிசுலேருந்து 5000 ரூபா பரிசில் எது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா 1 லட்சம் மற்றும் என்ன பரிசு 5 லட்சம் இல்லைனா 10 லட்சம் இல்லை 1 கோடி இல்லைனா 70 லட்சம், இதில் எது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி ஒவ்வொரு டிக்கெட்டை எடுத்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் 15 நாளுக்கு ஒரு தடவை 15 டிக்கெட் எடுங்க, இல்லை 30 நாளைக்கு ஒரு தடவை 30 டிக்கெட் எடுங்க. அப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் வரும். இது வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு டெய்லி எடுக்கிறது வந்து ஒரு பழக்கமாயிரு. அதனால டெய்லியுமே அவங்களுக்கு போடல அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் வராதோ, இல்லை டெய்லி போட்டு ஏதாவது ஒரு லக்கு வரணும் அப்படின்ட்டு போடுவாங்க. அது வந்து நிறையா பேர்த்துக்கு அந்த ஒரு இது இருக்குது, நம்மளுக்கும் லக் அடிக்காதா அப்படின்ட்டு வருது. அது வந்து நீங்கள் டெய்லி ஒவ்வொன்று எடுக்கிறதுனால உங்களுக்கு சாத்தியம் இல்லை. அது வந்து ரேரில் கோடியில் ஒருத்தருக்கு தான் அப்படி அடிக்கும். அந்த கோடியில் ஒருத்தராக நீங்கள் இருக்கலாமா அப்படின்னா அது லக்கு பொறுத்து தான் இருக்குது. பட்டு நீங்கள் வந்து இப்படி எடுக்கிறதுக்கு மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் அதிகமாக டிக்கெட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வின்னிங் சான்ஸாவது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க வின்னிங்க்கான இது என்னன்ட்டு. வின்னிங்க்கான இது பார்த்திங்கன்னா டெய்லி ஒன்று எடுக்கிறதுக்கு பதிலாக 30 நாளைக்கு ஒரு தடவை 30 டிக்கெட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டும் ஒரே கணக்கு தான் வருது எப்படி போட்டாலும். ஸோ உங்களுக்கு லக் இருந்தால் எந்த பரிசு வேணால் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.